மச்சான்.
ஓ HELLO MACHAN, எங்க?
என்னடா மச்சான் நம்ம வீடியோ எடுக்கக்குள்ள எல்லாம் காலுக்கு அடிக்கானு. என்ன மச்சான் எங்க போற?
ஓ மச்சான், நான் நம்மள மெக்ஸ்லங்காக்கு இந்த ஒழுங்கைக்குள்ள.
இந்த ஒழுங்கைக்கு மச்சாங்க கொஞ்சம் பாரு, இந்த ஒழுங்கைக்கு மச்சாங்க போறான்.
ஓ செல்லுவோமே.
அப்ப இந்த ஊரை சொல்லுவோமே, எந்த ஊரானது?
காத்தாங்குடியாம்,
காத்தாங்குடியே. அப்படியே வீட்டுக்கு போனா என்ன ஊரு?
ஆரைமதியாம், போர்டராம், காத்தாங்குடி போர்டர்,
நம்ம மேலுக்கு என்ன ஆகுது? போர்டர், காத்தாங்குடி போர்டர். அன்புடன் வரவேற்கின்றோம் மச்சான். அதே மாதிரி இந்த பக்கம் நாவே கூடவே அது என்ன சிவப்பு பட்டு குச்சிட்டியா மச்சான்.
நாவக்கூடாவாம், நாவக்கூடா, குடிச்சிட்டியாம்.
என்னன்னு சொன்னா ஒரு மத்லங்கா இவங்க வந்திருக்காங்க. ஆட்டோ சேவிஸ ஓட போறியால்.
ஓ
சேவிஸ் மட்டும் இல்ல மச்சான், சகல இருக்கா. அதுக்கு முன்னாடி இதை சொல்லுவோம் பாருங்க, போர்டு போட்டிருக்காங்க மச்சான். மக்க சொன்னா தெரியுமே, ஓதி படிக்கிற இடமா மச்சான். அப்படியே இந்த ஒழுங்கைக்குள்ளால போகணும்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டருக்குள்ள ஆயிருக்கு. வாங்கலாம், அங்கே உள்ள போய் பார்ப்போம். வாங்க மச்சான், ஆட்டோ எடுங்க, ஆட்டோ எடுங்க, ஆட்டோவில் எடுங்க.
வா மச்சான், நம்ம ஆட்டோல போவோம்.
ஆட்டோ என்ன ஆட்டோ பழுதாயிட்டோ?
ஏடு மச்சான், ஆட்டோ வளரான நம்மள கிரேச்சிருக்கு.
கிரச்சிருக்கு என்ன ஸ்டார்ட் வருமே
ஸ்டார்ட் வரவில்லை மச்சான்.
அந்த அடி மச்சான் வரும், இல்லாட்டி ஏறு மச்சான், ஏறு ஏறு மச்சான், போ.
அண்ணா? அடிபடுது அடிபடுது மச்சான், ஏறு மச்சான். பாரு, நாங்கள் மத்தாங்க கோபுரம்
வாரம் வாரம்.
மச்சான். நம்மட மஸ்லங்கா கொஞ்சம் நிப்பாட்டு மச்சான். மஸ்லங்கா இறங்கு மச்சான், நம்ம இறங்குவோம்.
இதுதான் இதுதான் இதுதான்.
நீங்க போங்க மச்சான். ஆட்டோ உள்ள எடுங்க, உள்ள எடுங்க, ஆட்டோ உள்ள எடுங்க. சேவிச்சுக்கு வந்துருக்கே பாருங்க மச்சான் எப்படி இருக்கு ஆட்டு. இங்க வா மச்சான். என்ன ஆட்டோவை கிளப்பி வச்சுக்கிற?
அது கீழே கீழே.
கீழே வேலைய ஆளை காணோம்.
ஓ வேலை வேலை மச்சான். ஆள் அங்க அந்த நிக்காரு, இந்த நிக்காரு, வேறு
அவர் தானே நீங்க என்ன மச்சான்?
ஓ மச்சான்,
சட்டப்படி பரவாயில்ல மச்சான். இது இப்போ என்னன்னு சொன்னா நம்ம மத்லாங்காவில் வந்து சேவிஸ் மட்டும் தானே வேலையிற?
சர்வீஸ் மேக்கப் ஃபுல்லா டிங்கரிங் பெயிண்டிங் எல்லாம் இருக்கு மச்சான்.
என்ன மச்சான் முழு வேலையும் செய்றீல?
பழைய வந்து ஆட்டோவை புதுசாக்கி அனுப்புறோம் மச்சான். நம்ம
பல்லசா வந்து ஆட்டோன்னு சொன்னா இந்த மாதிரி ஆட்டோ, இந்த மாதிரி ஆட்டோ இப்போ புதுசாக்குறது தானே வந்திருக்கு.
இந்த மாதிரி ஆட்டா
புதுசாக்க வந்திருக்கு மச்சான். ஃபுல்லா இன்ஜின் எல்லாம்
என்ஜின் புதுசாக வைக்கிறதுக்கெல்லாம் ஏற்பாடு ஏற்பாடு.
எல்லாம் இருக்கு.
என்னன்னு சொன்னா மச்சான் சில வந்து இப்போ என்ன மேக்கப் பண்ணுற இடமா?
இது ஃபுல்லா கலட்டி போட்டுற மேக்கப் பண்ற இடம்,
மேக்கப் பண்ணுற இடம், சேவிஸ் பண்ணுற இடம்
சர்வீஸ் பண்ற இடம் அங்கால இருக்கு மச்சான்.
அங்க.
அங்கால இருக்கு மச்சான். கிட்டத்தட்ட இது வந்து ஆட்டோ இல்லை மச்சான், பைக்கில் செய்வாங்களாம். பைக் தெரியும் தானே, பைக்கில் என்னென்ன முதல் வாகனங்கள் இருந்தாலும் சரி, ஆட்டோவில் டிவிஎஸ் இருந்தாலும் சரி, பஜாஜ் இருந்தாலும் சரி, அதே மாதிரி பைக்கெல்லாம் வச்சிருக்கிறாங்க மச்சான். அங்கால பக்கம் அந்த பக்கம் ஏட்ரிக்கு அந்த அடி உழுது பாருங்க மச்சான், எப்படி வேலைப்பாடு வேலைப்பாடு இஞ்சால பாருங்க. இந்த பக்கம் பைக் செய்கிறாங்களாம் மச்சான். பைக்கு கேட்ட மாதிரி பெயிண்டிங் வேலைகள் ஏற்பாடு எல்லாம் பாருங்க. பார்த்து பார்த்தா கலட்டி வச்சுக்காங்களாம். பாத்தீங்களா அந்த பைக்கில் உருவம் எங்கேயா? அந்த பைக்கில் உருவம் இதான் மச்சான். என்ஜின் கிஞ்சி எல்லாம் சகல பூட்டை தான் பைக் மாதிரி வருமா, அதுவும் செஞ்சு கொடுப்பாங்களாம். என்ன மத்லங்காவில் மத்லங்காவில் மச்சான் உங்களுக்கு அண்ணன் பாருங்க ஆட்டோவில் அண்ணன் அடி விழுது.
ஓ மச்சான், இதான் அடி என்ன மச்சான், சரியான அடி.
செம அடினே.
ஓ
இது என்னன்னு சொன்னா இப்போ ஆட்டோவில் வந்து கிங்கரிங் அடிப்பாங்க, பெயிண்டிங் வேலைவாங்க, சகல வேலைப்பாடுகளும் இருக்கு.
இங்க பாரு மச்சான், காரும் இருக்கு மச்சான்.
அண்ணா பாருங்க அடி உழுது பெயிண்டிங்.
இது என்னண்டா மச்சான், ஆளுக்கு சேதம் இல்லாம சேஃப்டி ஓட்ட அடிக்காங்க. பார்த்தீங்களா மச்சான் எப்படி ஏற்பாடு நல்லா செய்றீங்களா? கதைக்கலாம் அவருக்கு. ஓகே, என்னன்னு சொன்னா மச்சான், உங்களுக்கு இங்க வந்தா சாமான் தேவைன்ட்டு இல்லை மச்சான், சகல சாமானும் அங்க பாருங்க எப்படி அடிச்சிருக்கிறாங்க, வந்து பார்த்தா தெரியும். அதாவது ஆட்டோவுக்கும் பைக்குக்கும் நல்ல உதிரி பாகங்களுக்கு நல்ல விலக்கழிவு கொடுக்குறாரு. அதை பார்ப்போம். மச்சான்.
இந்த வந்துட்டோம் மச்சான்.
நான் இருக்க எப்படி இருக்கு?
உங்க கதவை காணல மச்சான்.
உள்ளுக்கு பூரு மச்சான் பார்ப்போம்.
மச்சான் எங்க மச்சான் கதவு? இந்த அருகி திறந்துட்டு போவோம்.
இந்த இருக்கு மச்சான் பாருங்க எப்படி இருக்கு. ஆட்டோட சைலஞ்சரும் சாம்பிளுக்கு வச்சிருக்கிறாங்களா. இங்க பாருங்க ஆட்டோட வீல மச்சான் அது.
ஓ வீல் மச்சான்.
வீல் பாருங்க மச்சான், தங்கமாயிருக்கு. எப்படி இருக்கு சாமான் பேடி காருக்கு பூட்டுற மாதிரி இருக்கு மச்சான்.
இதுக்கு காருக்கு பூட்டுற மாதிரி தான் இருக்கு மாறா.
இது வந்து இங்க பாருங்க என்னென்ன சாமான் பாட்டு.
இங்க பைக் பார்ட்ஸ் இருக்கு அங்கால மச்சான், அதை பார்க்கலையா நம்ம?
இஞ்சால பைக் பாய்ச்ச என்ன ரப்பர் மாதிரி இருக்கு, கேபிள்னு.
அது சாமான் கேபிள் மச்சான். இந்த இங்க இந்த இருக்கு.
அந்த இருக்கு பைக் பாய்ச்ச பாருங்க மச்சான். இந்த மக்காட்டு சாமான் மக்காட்டு முன்னுக்கு மூஞ்சி அந்த மாதிரி டீயோட இதெல்லாம் இருக்கு மச்சான்.
என்ன மச்சான் இது? இங்க
சட்டப்படி சாமான் நான் பாருங்க. இது வந்து மச்சான் இந்தியா இருந்து முழு சாமானும் பெறுதான். நீங்க உங்களோட வியாபாரத்துக்கும் அடுத்து போகலாம், கோசல் விலைக்கும் கொடுப்பாராம்.
இது என்ன மச்சான் இது? இதான் சாமான்லாம் கிடக்கு.
என்ன ஆமா அது இது மெக்கானிக் தான் மச்சான் தெரியும் சரியா.
இது சாமான் புஷ்ஷாம்.
அதே மாதிரி பாருங்க மச்சான், அஞ்சால பாருங்க ஒயில் வகையெல்லாம் எடுக்கிறேன்னு சொன்னாலும் சகல என்ஜின்குரிய பார்ட் சாமான் உங்களுக்கு ஒரு நட்டு இல்லைன்னு சொல்ல மாட்டான். அதான் மச்லாங்க என்ன மச்லாங்கா.
அதான் மேய்ச்சாங்க.
ஓ மச்சான்
வெற்றி சாமான்லாம் இங்க மலிவா தருவாளா?
நம்ம எத்தி சாமான் மலிவா தருவாங்களா? இது என்ன வரும் பொட்டியை காட்டுற வெத்திரிக்கு.
வெற்றிருக்க வெற்றியா வாங்க வந்திருக்க.
வாங்க வந்திருக்கல இதை காட்டி. பஜாஜா மச்சான் இது என்ன ஒயிலா மேன?
இங்க ஒயிலாம்
அப்ப ஊத்துன அன்னையுமா
ஊத்துனா பறக்குமா,
பறக்குமா? அப்ப பெட்ரோல் ஊத்துற இல்லையா?
பெட்ரோல் ஊத்துனா அதோட பறக்குமா.
அதோட பறக்குமா மச்சான். டைமுக்கு டைமு மாத்துங்க, எல்லாத்துக்கும் விலை கழிவா. உங்களுக்கு என்னென்ன ஒயில் வேணுமென்றாலும் போட்டிருக்கிறாங்களா. பொட்டியெல்லாம் ஃபுல்லா இருக்கு மச்சான். செலவாரு நட்டெல்லாம் இருக்கேன்னு சொன்னா ஆட்டோக்குரிய நட்டு சாமான் போல மச்சான்.
இங்க நட்டெல்லாம் இருக்கா மச்சான்.
ஓகே, நான் பாருங்க முழுதும் உங்களுக்கு இந்த பக்கின் இது.
ஓ ஃபக்கின்.
அந்த என்ஜின் பக்கின்.
அதான் அதான் விட்டாங்க.
என்ஜின் சாமான்கள் மச்சான் பாருங்க, சின்ன சின்ன பக்கெட்டா இருக்கு. அது அவங்கள்ட்ட கேட்டதான் மச்சான் தெரியும். சரியா? இது சரியா?
இந்த ஆட்டோட யூனிட்லாம் இருக்கா மச்சான்.
என்ன ஆட்டாட யூனிட் தெரியும்?
யூனிட் இதை போட்டால் தான் கரண்ட் வருமாம்.
கரண்ட் வருமே.
ஓமாம்,
அப்ப நம்மட இந்த எலக்ட்ரிக் கரண்ட் இல்லையே, அதுக்கு வேற கரண்டா மச்சான்.
அந்த கரண்ட் இல்ல இது.
பாத்தீங்களா மச்சான் எப்படி கதைக்காரு நம்மட மச்சான். பரவாயில்ல, இது ஓகே மச்சான். நம்மட உறவுகளுக்கு சொல்லுவோமே சரியான இன்னொரு இடம்.
ஓ நம்மட அடுத்து கழுவுற இடமாம்.
கழுவுற இடம் இருக்க அங்கால.
ஓ அங்கால.
அப்ப மச்சாங்கானே
ஓ மெட்லங்கா
கிடைக்கும்.
என்ன
எல்லாம் எல்லாம் இருக்கு இங்க.
ஒன்றுமே கழிவில்லை.
ஒன்றுமே கழிவு இல்லை.
இதென்ன மச்சான், அது வந்தா அப்படியே உருப்படியா செஞ்சிருவாங்க,
உருப்படியா களி உங்களுக்கு அழகா தருவோம்.
அழகா தருவாங்க.
ஓ புதுசா தருவோம்.
பழைய ஆட்டோவும் புதுசா தருவாங்க.
அடுத்தது அங்கால.
அப்படி செய்வாங்க. அப்ப நம்பரை போடுவோமே.
ஓ, போடுவோமே.
போட்டா தொடர்பு கொள்வாங்கண்ணே.
ஓ.
குறைச்சு கொடுப்பாங்கண்ணே.
ஓ.
எல்லாம் கொடுப்பாங்க மச்சான். எல்லா வாகனமும் கழுவக்கூடிய மாதிரி சேவை செட்டும் இருக்கு. இங்க வந்து முக்கியமா பைக்குக்கும் ஆட்டோவுக்கும் தான் உதிரி பாகங்கள் இருக்காம். அதுவும் விலைக்கழிவாம் என்ன.
ஓ.
காத்தாங்குடியாம் என்ன.
காத்தாங்குடியா.
இது என்னவா எதிர?
இது மர்கேஷா.
மர்கேஜுக்கு எதிரதான் இருக்கும் மச்சான். அதாவது ஒழுங்கையிலேருந்து வரணுமா welcome போடாம் அந்த ஓரத்துல இருக்கும் மச்சான் மர்கேஷ். ஒழுங்கை எப்படிங்க இந்த யாட்டுக்காரங்க MAX LANGA. Okay.